எனது இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதையும் உணரலாம். இக்கதையினை கருத்தை புரிந்து குறள்கள் நன்றாக அறிந்து கொள்ளலாம் என்பதற்கே இந்த முயற்சி. தற்போது அவர் எழுதிய ஈகை அதிகாரத்தில் இருநூற்றி இருபத்தி மூன்றாம் குறள் எண்ணிக்கையில் இது மூன்றாவது குறள். குறள் என்னவென்றால், இலனென்னும் எவ்வும் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள்ள. இதன் பொருள் என்னவென்றால், ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்கு தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உள்ளது. கதையை பார்ப்போம். டேய் பசங்களா, ப்ராஜெக்ட் ஒர்க் முடிஞ்சிருக்கு, ஒரு வாரம் ஃப்ரீ டைம், என்ன பிளான் என கோபு, பாபு, ரமேஷ், சுரேஷ் நண்பர்களை பார்த்து கேட்டான். அந்த ஐடி கம்பெனியில் கடந்த இரண்டு வருடங்களாக வேலையில் இணைந்தவர்கள். இவர்களில் கோபு ஒரு வயது பெரியவன், மற்றவர்கள் ஆறு மாத வித்தியாசத்தில் உள்ளவர்கள். இதனால் கோபு மற்றவர்களை பசங்களா என அழைப்பது வழக்கம். நிறைவான சம்பளம், வெவ்வேறு ஊர், மிடில் கிளாஸ் குடும்பத்தினர். ரெண்டு வருடங்களில் எப்போதாவது தொடர் விடுமுறை கிடைத்தால் வெளியே போய் என்ஜாய் செல்வர். இதுவரை இரண்டு மூணு தடவை சென்றுள்ளார்கள். கோடை வாசஸ்தலம், மலையேறுதல், தீம் பார்க் என என்ஜாய் செய்துள்ளனர். திருமணத்திற்கு அவரவர் வீட்டில் பெண் பார்த்து வருகிறார்கள். வசதியான இடம், ஐடி ஐடி படித்த பெண் என்பதே இவர்கள் எண்ணம். குறி வெளிநாட்டு கனவு எல்லோரிடமும் மனதில் உள்ளது. பாஸ் கோபுவை பாஸ் என கூப்பிடுவது வழக்கம். முதல்ல ஸ்டேட் எல்லை தாண்டி என்ஜாய் பண்ண யோசனை பண்ணணும் என்றனர் மற்ற மூவரும். ஓகே பசங்களா, ஹைதராபாத், டெல்லி, பாம்பே போகலாமா, இல்லை குளு குளுன்னு ஏதாவது போகலாமா என்றான் கோபு. குளு குளுன்னு போகலாம், அப்போதான் கல்யாணத்திற்கு பிறகு ஜோடியாய் போய் என்ஜாய் பண்ண முடியலாம் என்றனர். ரமேஷும் சுரேஷும் இதில் பேச பாபு பதில் பேசாமல் இருந்ததால், என்னாச்சு பாபு, நீ ஒன்னும் சொல்லலையே என்றான் கோபு. இல்ல பாஸ், இந்த தடவை நான் வர முடியாது, ஃபேமிலி வேலை, நீங்க போங்க என்ற சொல்ல பிறருக்கு ஏமாற்றம்தான். ஆனாலும் கிடைத்த விடுமுறையை மிஸ் செய்ய விரும்பாமல் குழு குழுவிற்கு சென்றார்கள். பாபு தன் ஊர் திரு ஊர் திரும்பினான். தந்தை குணசேகரன் நடத்திய பைனான்ஸ் கம்பெனி கொரோனா பாதிப்பிற்கு பிறகு நஷ்டமடைந்தது. இரண்டு வருடம் சமாளித்து சொந்த வீட்டை விற்று சமாளித்தனர். இப்போது ஏழ்மையில் வாடகை வீட்டில் உள்ளனர். பாபு கடந்த ஆறு மாதங்களாக அனுப்பிய தொகை வாழ்வாதாரமாக ஆனது. குணசேகரன் மற்றும் தாய் மாமாவை பார்த்து சூழ்நிலை அறிந்தான். இந்த வறிய சூழலில் பெண் வீட்டார் பாபுவுக்கு மணம் செய்து கொடுக்க தயங்குகிறார்கள். அதே சமயம் அத்தை மகன் குமார் தந்தையை இழந்தவன். கல்லூரி ஐடி படிப்பில் கடைசி ஆண்டு படிக்க பொருளாதார சிக்கல் சூழலில் உள்ளதாக சொன்னான். பாபு வங்கியில் பர்சனல் லோன் போட்டு குமார் படிப்பு தொடர ஏற்பாடு செய்தான். தன் உறவில் ஐடி படித்த ஏழை பெண் லதா போட்ட கண்டிஷனுக்கு ஒத்துக்கொண்டான் திருமணம் செய்ய. அதாவது லதாவின் பெற்றோரை கடைசி வரை மதிப்பாக காப்பாற்ற வேண்டும் என்பதே அந்த கண்டிஷன். தன் தந்தையின் நண்பர் வாயிலாக தந்தைக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்தான். ஒரு வாரம் ஓடியது. வேலைக்கு திரும்பினான். நண்பர் மூவரும் சந்தோஷ களைப்புடன் இருந்தனர். நால்வரும் வேலைக்கு செல்ல சுரேஷ் ப்ராஜெக்ட் திரும்பி வந்து மேம்படுத்தப்பட கம்பெனி சொன்னது. சுரேஷ் பணம் குழு குழுவில் செலவு செலவு செய்துவிட்டான். முந்தைய பணமும் வீட்டிற்கு அனுப்பிய சூழல். கோபுவும் ரமேஷும் செலவழித்து விட்ட சூழலில் பாபு சுரேஷுக்கு கை கொடுத்து உதவி செய்ததால் பணி தொடர்ந்தது. ஒரு நாள் மாலை ரமேஷ் பாபுவை கை குலுக்கி லதாவை பாபு மணப்பதற்கு வாழ்த்து தெரிவித்தான். ஏனென்றால் உறவு லதா வறுமை நிலை பெற்றோர் ரமேஷ் திருமணம் செய்ய சம்மதிக்காத சூழலில் பாபு செய்கை பாராட்டப்பட வைத்தது. பாபுவின் தந்தையின் வேலை திறமை தெரிய அவர் வேறு ஒரு புதிய ஊர்க்குழுக்கு மேனேஜராக மாற்றப்பட்டார். ப்ரமோஷனில் சென்றார். கோபு, பசங்களா நம்ம காலேஜ் பட்டமளிப்பு விழாவிற்கு அழைச்சிருக்காங்க, போகலாம் என்று சொல்ல எல்லோரும் கிளம்பினர். அங்கு குமார் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வந்திருந்தான். தான் பரிசினை பாபுவிடன் வாங்க விரும்புவதாக சொல்ல அவருக்கும் செம சந்தோஷம். குமாரின் நண்பன் வினேஷ் பட்டம் பெற்று உறவு முறையில் கோபுவிடம் பேசும்போது கோபுவின் தாய் சிறிது காலம் முன்பு சாலை விபத்தில் சிக்கிய போது பாபு காப்பாற்றியதை சொன்னான். கோபு அறிந்தான். பாபு கோபுவின் தாய் தந்தை பாதுகாப்பில் நன்றாக உள்ளதாகவும் கோபுவின் பெற்றோர் வேலை நடுவே கோபுவிற்கு அதிர்ச்சி வேண்டாம் என கேட்டுக்கொண்டதால் சொல்லவில்லை என்றும் அறிந்தான் கோபு. பாபு குமார் இருவரும் அமைதியாக செய்த செயல்கள் அவரும் பாராட்டினார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் உதவுதல், கடமைகள் செய்தல் என்பதில் தற்போது பல யோசனைகளும் அனுமானங்களும் உள்ளன. முன்பு போல் இல்லாமல் தற்போது உள்ள உலக சூழ்நிலையில் கடமைகளும் உதவிகளும் சற்று தள்ளி வைக்கப்பட்டு என்ஜாய் மூட் என்பது அதிகமாக உள்ளது. இதனால் வரும் விளைவுகளை பற்றியும் நிறைய பேர் கவலைப்படுவதாக தெரியவில்லை. சமாளித்துக் கொள்ளலாம் என்ற மனப்பான்மையுடன் உள்ளனர். ஆனால் ஒரு சிலர் கடமைகள் உதவிகள் நினைத்து செய்கின்றனர், மற்றவர்களை மகிழ்விக்கின்றனர், அதை வெளியே காட்டிக்கொள்வதும் இல்லை. இதுபோல் செய்வதால் மற்றவர் வாழ்வும் பலம் பெறுகிறது, அவர்களுக்கும் தாம் செய்த உதவியால் மன திருப்தியும் உண்டாகிறது. எதிர்பாராத செய்த உதவிகள் என பலராலும் பாராட்டப்படும் சூழ்நிலையிலும் அவர்கள் அமைதியாக உள்ளனர். இதையே வள்ளுவர் இக்கதையில் வலியுறுத்துகிறார். வேறொருக்குடன் அதன் கதையுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவனல்ல. இக்கதையில் வரும் படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டவை. அதை படித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளை வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.